இது வரைக்கும் காட்டுக்குள்ள போனவங்க யாரும் திரும்பி வந்ததே இல்ல.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தமிழகத்தில் புதிய கல்விக் கொள்கையை செயல்படுத்த விடமாட்டோம் என்று திமுக முரண்டு பிடிக்கிறது. புதிய கல்விக் கொள்கை மூலம் இந்தியை திணிக்க பார்ப்பதாக குற்றம் சாட்டி வருகிறது. இந்த பரபரப்பான சூழலில் பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாம் பகுதிக்காக பார்லிமென்டின் இரு சபைகளும் இன்று துவங்கின. புதிய கல்விக் கொள்கை தொடர்பாக லோக்சபாவில் அனல் பறக்கும் வாதம் நடந்தது. இதன் உச்சகட்டமாக நீங்கள் பேசிய வார்த்தைக்காக உங்களை சபையிலிருந்து வெளியே அனுப்பிவிடுவேன் என்று தயாநிதியை ஆவேசமாக சபாநாயகர் ஓம் பிர்லா எச்சரித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. அப்படி என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். சபை துவங்கியதும் புதிய கல்விக் கொள்கை தொடர்பான வாதம் தீப்பிடித்தது. புதிய கல்விக் கொள்கையை செயல்படுத்த மறுக்கும் திமுகவை மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வெளுத்து வாங்கினார். திமுகவினர் நேர்மையற்றவர்கள், தமிழக மாணவர்களுக்கு எதுவும் செய்யவில்லை, அவர்களின் எதிர்காலத்தையே அழிக்க பார்க்கிறார்கள். இப்போது திமுகவினரின் ஒரே வேலை மொழிக்கு எதிராக செயல்படுவதுதான். அவர்கள் அரசியல் செய்கிறார்கள், ஜனநாயகத்துக்கே விரோதமானவர்கள், நாகரிகமற்றவர்கள் என்று கடுமையாக தாக்கி பேசினார். இதனால் திமுகவினர் கொந்தளித்தனர். சபையின் நடுவே வந்து அமளி செய்தனர். இதையடுத்து சபை ஒத்திவைக்கப்பட்டது. மீண்டும் சபை துவங்கியதும் திமுகவினரை நாகரீகமற்றவர்கள் என்று அமைச்சர் சொன்னது சபை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டது. திமுகவினர் மனம் புண்படும்படி பேசியிருந்தால் வருத்தம் தெரிவிப்பதாக தர்மேந்திர பிரதானும் பேசினார். அப்போது அவர் பேசிய இன்னொரு விஷயம் புயலை கிளப்பியது. புதிய கல்விக் கொள்கையை செயல்படுத்த திமுக எம்பிக்கள் ஒப்புக்கொண்டனர், பின்னர் அரசியலுக்காக யூட்டன் போட்டு விட்டனர் என்று தர்மேந்திர பிரதான் குற்றம் சாட்டினார். அவர் இப்படி பேசும்போதே திமுகவினர் கோஷம் போட்டனர். அப்போது திமுக எம்பி தயாநிதி ஆவேசமாக ஏதோ சொன்னார். இது சபாநாயகர் ஓம் பிர்லா காதில் விழுந்துவிட்டது. உடனே ஆவேசத்துடன் தயாநிதியை எச்சரித்தார். இங்கே பாருங்கள், இதெல்லாம் தப்பு, இப்படியெல்லாம் பேசக்கூடாது. நீங்கள் பேசிய வார்த்தைகளுக்காக உங்களை இப்போதே என்னால் சஸ்பெண்ட் செய்ய முடியும். நீங்கள் சொன்னதை அப்படியே சபையில் பதிவு செய்ய தைரியம் இருக்கிறதா? இப்படியெல்லாம் பேசினால் உங்களை வெளியே அனுப்பி விடுவேன் என்று கடுமையாக எச்சரித்தார் சபாநாயகர். அதோடு நிற்காமல் தயாநிதி மேல் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பார்லிமெண்ட் விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜுவை பார்த்து சொன்னார். இந்த விவகாரத்தில் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும், தயாநிதிக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வர வேண்டும், இல்லை என்றால் நான் நடவடிக்கை எடுப்பேன் என்று சபாநாயகர் ஓம் பிர்லா சொன்னார். தயாநிதியை சபாநாயகர் பகிரங்கமாக எச்சரித்த போது சபையில் பரபரப்பு நிலவியது. தயாநிதி அப்படி என்ன சொன்னார் என்பது உடனடியாக தெரிய வரவில்லை.
ये एक मिनट सुनिए, मैंने आपको मौका दिया, माननीय मंत्री जी को मौका दिया, मैंने व्यवस्था दे दी। ये तरीका ठीक नहीं है, ये तरीका बिल्कुल ठीक नहीं है। जो बात हुई उसके अनुकूल मैंने सारी चीजें की है। अब आप सीट पे बैठिए और आप ऐसा करेंगे तो ये उचित नहीं होगा। मैं फिर आपको बता दूं, आप वॉकआउट करिए। माननीय सदस्य, पांच आप बोलते समय ध्यान रखना, रिकॉर्ड में नहीं है। अगर रिकॉर्ड में होता ना तो मैं सदन से आपको कार्रवाई कर कर सदन से बाहर निकलता। सुन लिए आज के बाद, और ऐसा ही करूंगा। सुन लिए, आप सीट पर आके रिकॉर्ड में बोलिए, मैं भी कार्रवाई करता हूं आपके खिलाफ।